ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 50. சித்தமுனி நாமதாரகனிடம், அப்பனே, இந்த குரு சரித்திரத்தின் 9வது அத்தியாயத்தில் ஒரு வண்ணான் ஸ்ரீகுருவின் அருளை பெற்று மறுபிறவியில் முகமதிய மன்னனாக பிறப்பாய் என்று ஆசி பெற்றான் அல்லவா? அவன் தற்பொழுது வைடூரிய நகரத்தின் முகமதிய மன்னர் தம்பதிகளுக்கு மகனாய் பிறந்து மன்னனானான். அவன் முற்பிறவியின் நற்குணத்தினால் முகமதியராக இருந்தாலும் நம் கடவுள்களையும் பிராமணர்களையும் நம் திருத்தலங்களையும் ஆதரித்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கையில் அவனின் மதகுருக்கள் அவரிடம், மன்னா, நீங்கள் நம் மத கோட்பாடுகளை போல நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் செய்வது நம் மத கோட்பாடுகளுக்கு எதிரானது. இந்துக்கள் அறிவில்லாதவர்கள். அவர்கள் கற்களை, அரச மரம் மற்றும் பல மரங்களை, நதிகளை வழிபடுபவர்கள். அப்படி செய்வது மகா பாவம் என்று நம் மதம் கூறுகிறது. ஆகையால் நீங்கள் அவர்களின் மத கோட்பாடுகளை, ஆச்சாரங்களை, மத குருக்களையும் கௌரவிப்பது நல்லது அல்ல என்று கூறினார்கள். அதை கேட்ட மன்னர், உலகில் வாழும் உயிர்கள் அனைத்தும் கடவுளின் படைப்புகள். கடவுள் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்றார். பசுக்கள் வேறானாலும் அவற்றின் பால் ஒன்றுதான், நகைகள் வேறானாலும் தங்கம் ஒன்றுதான். அப்படி படைப்புகள் வேறானாலும் படைத்த கடவுள் ஒருவரே. அப்படியான கடவுளிடம் மனதை ஒருங்கிணைக்க அவர்கள் சிலைகளையும் மரங்களையும் பிராணிகளையும் பூஜிக்கிறார்கள். நம் குரான் நமக்கு எப்படியோ அவர்களுக்கு வேதங்களும் அப்படியே. ஆகையால் அவரவர்கள் அவர்களின் மதம் சொற்படி நடந்து கொள்ள வேண்டும், தவிர மற்ற மதத்தவரை குறை சொல்லக்கூடாது என்று அவர்களுக்கு புத்திமதி கூறினார். இதை கேட்டு அவர்கள் மேலும் பேசாமல் இருந்தார்கள். இப்படி இருக்கையில் மன்னருக்கு விதிவசத்தினாலேயோ கடவுள் யோகத்தினாலேயோ தொடையில் புண் வந்தது. எவ்வளவோ வைத்தியம் செய்தாலும் அது குறையாமல் அதிகரித்து கொண்டே இருந்தது. கடைசியில் மன்னர் ஒரு பிராமணரை அழைத்து, எனக்கு வந்த புண் போகும் உபாயம் தெரிவிக்கும்படி கேட்டார். அதற்கு பிராமணர், ராஜா, நீங்களோ முகமதியர், நானோ பிராமணர். நான் உபாயம் சொல்லியதையும் அதை நீங்கள் கேட்டதும் உங்கள் மத குருக்களுக்கு தெரிந்தால் அவர்கள் என்னையும் உங்களையும் வாழவிட மாட்டார்கள். ஆகையால் நீங்கள் ஒரு தனிமையான இடத்திற்கு வந்தால் சொல்கிறேன் என்றார். இருவரும் தனிமையான இடத்திற்கு சென்றார்கள். அங்கே அந்த பிராமணர், மன்னா, முற்பிறவியில் செய்த பாவங்கள் தான் வியாதிகளாக வரும். தீர்த்த யாத்திரை, தானங்கள், தேவதைகளை பூஜை செய்வதனால் வியாதிகள் போய்விடும். நல்லோர், சாதுக்கள், குருக்கள் இவர்களின் தரிசனத்தால் எல்லா வியாதிகளும் பாவங்களும் போய்விடும். ஆகையால் மன்னா, நம் நகரின் அருகிலுள்ள பாபநாச தீர்த்தத்திற்கு சென்று அங்கு நீராடி தானங்கள் செய்தால் உங்கள் வியாதி போகும் வழி கிடைக்கும் என்று சொன்னார்.
மன்னரும் அவர் சொன்னதை போல் அங்கே சென்று தினமும் பாபநாச தீர்த்தத்தில் நீராடி ரகசியமாக இருந்தார். இப்படி செய்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் அவருக்கு அங்கே ஒரு யதீஸ்வரன் தென்பட்டார். உடனே மன்னர் அவரின் பாதங்களை தொட்டு வணங்கி அவரிடம் அவருக்கு இருந்த புண்ணை பற்றி கூறி அது குணமடையும் உபாயத்தை சொல்ல வேண்டினார். அதற்கு அந்த யதி, மன்னா, சாதுக்களின் தரிசனத்தால் எல்லா வியாதிகளும் பாவங்களும் போய்விடும் என்று கூறினார். அதை கேட்ட மன்னர், ஐயா, நான் முகமதியர் என்று நினைக்காதீர்கள். நான் உங்கள் மத தர்மத்தையும் ஆதரிக்கின்றேன். ஆகையால் சாதுக்களின் ஆசியை பெற்று குணமடைந்தவர்களின் வரலாறு இருந்தால் சொல்லுங்கள், கேட்க ஆசையாக உள்ளது என்றார். அந்த யதி, மன்னா, அவந்தி நகரத்தில் ஒரு பிராமணர் இருந்தார். அவர் பிராமணராக இருந்தாலும் கெட்ட வழிகளில் நடந்து கொண்டிருந்தார். அவன் பிற பெண்களை நாடி சென்று கொண்டிருப்பான். பிங்களி என்ற வேசியின் வீட்டிலேயே எப்பொழுதும் குடித்து தங்கியிருப்பான். ஒரு நாள் மாலையில் அந்த வீட்டின் முன்பாக ருஷபயோகி என்ற மகான் சென்று கொண்டிருந்தார். அவரை இந்த பிராமணரும் பிங்களியும் பார்த்து பக்தியுடன் சாஷ்டாங்கமாக வணங்கி வீட்டிற்குள் அழைத்துச் சென்று அவர் பாதங்களை கழுவி அந்த நீரை தலையில் தெளித்து கொண்டு பூஜை செய்தார்கள். பிறகு அவருக்கு சுவையான உணவை வழங்கி சாப்பிட செய்து அவருக்கு பாத சேவை செய்து உறங்க வைத்தார்கள். மறுநாள் காலையில் ருஷபயோகி அவர்களை ஆசி கூறி சென்று விட்டார். அவர்கள் சில காலத்திற்கு பின் வயதாகி இறந்து விட்டார்கள். ஒரு நாள் பக்தியுடன் சாது சேவை செய்த புண்ணியத்தால் அந்த பிராமணர் தாசர்ண நாட்டின் மன்னர் வஜ்ரபாகுவின் முதல் மனைவி சுமதியின் கர்ப்பத்தில் விழுந்தான். மன்னரின் இரண்டாவது மனைவி தனக்கு பிள்ளைகள் பிறக்காமல் இருக்கும் பொழுது முதல் மனைவியான சுமதிக்கு பிள்ளை பிறந்தால் மன்னருக்கு தன் மேல் அன்பு குறையும் என நினைத்து சுமதிக்கு சாப்பாட்டில் விஷத்தை கலந்து கொடுத்தாள். இதனால் சுமதியின் உயிருக்கு ஒன்றும் ஆகாமல் உடலெல்லாம் புண்கள் வந்தன. மாதங்கள் நிறைந்த பிறகு அவளுக்கு மகன் பிறந்தான். ஆனால் விஷத்தின் கடுமையினால் அவனுக்கு உடலில் புண்கள் இருந்தன. இதை பார்த்த மன்னர் இருவருக்கும் எவ்வளவோ வைத்தியம் செய்தார். இருந்தும் அவர்களின் புண்கள் குணமடையாமல் சீழ்பிடித்து துர்நாற்றம் வீசத் தொடங்கின. இதை பார்த்த மன்னரின் இரண்டாவது மனைவி, மன்னா, இவர்கள் முற்பிறவியில் எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கிறார்கள். ஆகையால் இவர்களின் வியாதி குணமடையவில்லை. இப்பேற்பட்ட பாவிகளின் முகம் பார்த்தால் நமக்கு பாவம் வரும். ஆகையால் இவர்களை வெளியே விட்டுவிடுங்கள் என்று சொன்னாள். இதை கேட்ட மன்னரும் இதுதான் சரி என்று நினைத்து அவ்விருவரையும் காட்டில் விட செய்தார். அதற்கு மன்னரின் இரண்டாவது மனைவி ஆனந்தப்பட்டாள். காட்டில் முட்புதர் நடுவிலும் கற்களிலும் நடக்க முடியாமல் மிக அவதிப்பட்டனர். மிருகங்களின் கர்ஜனைகளை கேட்டும் பாம்புகள் காட்டு மிருகங்களை பார்த்தும் பயந்து போய் பசியினால் அவதிப்பட்டு தாகத்திற்கு தண்ணீருக்காக காட்டில் அலைந்து கொண்டிருக்கையில் ஒரு இடத்தில் பசுக்களை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் தென்பட்டார்கள். அவர்களிடம் இங்கு ஏதாவது குடிக்க தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டாள். அவர்கள் எங்கள் ஊர் அருகில்தான் இருக்கிறது, அங்கே வந்து நீங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று கூறி அவ்விருவரையும் தங்கள் ஊருக்கு அழைத்து சென்றார்கள்.
அங்கே சென்று அந்த ஊரை ஆண்டு கொண்டிருந்த வணிக குலத்தை சார்ந்த பத்மாகரனை சந்தித்து தன்னை பற்றி முழுவதுமாக கூறி அவரிடம் தஞ்சம் கேட்டார்கள். பத்மாகரன் ராணியின் வேதனையை பார்த்து தங்குவதற்கு இடமளித்து உண்ண வசதியையும் செய்து புண்களை போக்க வைத்தியமும் செய்ய ஆரம்பித்தார். எவ்வளவு வைத்தியம் செய்தாலும் புண்கள் போகவில்லை. சில நாட்களில் ராணி சுமதியின் குழந்தை இறந்துவிட்டான். சுமதி மகன் இறந்ததை பார்த்து மிக வேதனைப்பட்டு அழுதாள். அவளின் அதிர்ஷ்டத்தால் அந்த நேரத்தில் ரிஷபயோகி அங்கே வந்தார். அவர் அவளை பார்த்து, அம்மா, உன் மூடத்தனத்தால் அழுகிறாய். பிறப்பது யார், இறப்பது யார்? 5 பொருட்களாலான, அதாவது பஞ்சபூதங்களாலான இந்த உடலில் இருப்பது ஆத்மாதான். அவனவன் கர்மா முடிந்தவுடன் ஆத்மா அந்த உடலை விட்டு வேறு உடலுக்குள் சென்றுவிடும். ஆத்மா உடலை விட்டு பிரிந்தவுடனே உடல் உபயோகமற்றதாகிவிடும், அழுகிவிடும். முக்குணங்களால் மனிதன் கர்மாக்களில் சிக்கிக்கொள்வான். அதில் சத்துவ குணத்தினால் தெய்வத்துவம், ரஜோகுணத்தினால் மனிதத்தன்மை, தமோ குணத்தினால் அரக்கத்தன்மையுடன் பிறப்பார்கள். முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை வந்தால்தான் பிறவியிலிருந்து விடுதலை கிடைக்கும். மரண சமயத்தில் எந்த குணம் அதிகமாக இருக்குமோ அடுத்த பிறவியில் அந்த குணத்தின் ஆதிக்கத்தில் பிறப்பான். இந்த உடலில் பிறக்கும் எல்லோருக்கும் சுக துக்கங்கள், பிறப்பும் மரணமும் அவரவர் செய்யும் கர்மாவை பொறுத்து கிடைக்கும். பிறந்த எல்லோரும் மரணமடைய வேண்டியது நியதி. ஆதலால் விவேகம் உள்ளவர்கள் பிறப்புக்காக சந்தோஷமும் இறப்புக்காக துக்கமும் அடைய மாட்டார்கள். இதனை விட பகவானின் நாம சங்கீர்த்தனத்தால் இல்வாழ்வில் சுகமும் முக்தியும் பெறலாம். முற்பிறவிகளில் நீ யாருக்கு தாயாகினாயோ, யாருக்கு மனைவியாகினாயோ, உன் உறவுக்காரர்கள் யாரென்றும் தெரியுமா? ஆகையால் நீ துக்கப்படுவதை நிறுத்தி என் பேச்சை கேட்டு ஈசனை சரணடைந்தால் நல்லது நடக்கும் என்று போதனை செய்தார். அவள், ஹே பரமாத்மா, நான் ஒரு நாட்டின் ராணியாகியும் எனக்கு இந்த துன்பங்கள் வந்தன. அந்த துன்பங்களிலும் இந்த பிள்ளைக்காக வாழ்ந்து கொண்டிருந்தேன். நான் யாருக்காக வாழ்ந்து கொண்டிருந்தேனோ அவன் இறந்த பின் நான் வாழ்வதில் அர்த்தமில்லை. ஆகையால் இறந்து விடுவேன் என்று சொல்லி தற்கொலைக்கு முயற்சித்தாள். அப்பொழுது முனி இவன் முற்பிறவியில் தன்னை பூஜித்தவன் என்று அறிந்து அவளை தற்கொலை முயற்சியிலிருந்து நிறுத்தி சிறிது பஸ்மத்தை மந்திரித்து குழந்தை மேல் தூவினார். உடனே அந்த குழந்தை உயிர் பெற்று உடலிலிருந்து புண்களெல்லாம் போய் பொன்னிற உடலை பெற்றான். இன்னும் சிறிது பஸ்மத்தையும் அதே போல் சுமதியின் மேல் தூவினார். அதனால் அவளின் புண்களும் போய் பொன்னிற உடலை பெற்றாள். உடனே அவ்விருவரும் ரிஷபயோகியின் பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். அம்முனி அந்த குழந்தையை பார்த்து, இவன் நற்குணங்கள் பெற்று நல்ல பெயர் பெற்று பத்ராயுவு என்ற பெயருடன் நாட்டை நன்றாக ஆண்டு பெரும் புகழ் பெறுவான் என்று ஆசி வழங்கிச் சென்றார். ஆகையால் மன்னா, மகாத்மாக்களின் அருளால் எப்படிப்பட்ட வியாதியும் குணமடையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்றார். அந்த முகமதிய மன்னர், யதீஸ்வரனே, இக்காலத்தில் அப்படியான மகாத்மா இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உடனே அவரிடம் சென்று தஞ்சமடைவேன் என்றார். அந்த யதி, மன்னா, பீமா அமரஜ நதிகளின் சங்கமத்தின் அருகே கானகாபுரத்தில் பகவானான ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி யதிகள் இருக்கிறார். நீ அவரை தரிசித்தால் நன்மை நடக்கும் என்று கூறி அந்த யதி சென்று விட்டார்.
சரியாக அதே நேரத்தில் கனகாபுரத்தில் ஸ்ரீகுரு, இங்கே ஒரு முகமதியன் மன்னர் வரப்போகிறார். ஆதலால் இங்கே இருக்கும் இந்துக்களுக்கு வேதனை ஏற்படலாம். இங்கே இதர மதத்தினர், ஆச்சாரம் இல்லாதவர்கள், பேராசை கொண்டவர்களும் வரக்கூடும். மேலும் கலியுகத்தில் எங்களின் அவதாரம் முடிவடையும் நேரம் வந்துவிட்டது. பகுதானிய வருடத்தில் சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது கௌதமி நதிக்கு புஷ்கரம் வரும். அந்த புஷ்கரத்திற்கு செல்லும் எண்ணத்தை சொல்லி இங்கிருந்து சென்று விடுவோம் என்று நிச்சயம் செய்து அங்கிருந்த பக்தர்களிடம், இங்கே ஒரு முகமதிய மன்னர் வர இருக்கிறார், உங்களுக்கு களங்கம் ஏற்படலாம், ஆகையால் நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு சென்று விடுங்கள் என்று கூறினார். அதற்கு அவர்கள், சுவாமி, தர்மத்தையும் பக்தர்களையும் காக்கும் நீங்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு ஒன்றும் நேரிடாது என்று சொல்லி யாரும் அங்கிருந்து செல்லவில்லை. இதற்குள் முகமதிய மன்னர் மடத்தின் அருகில் வந்து, ஸ்ரீகுரு எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். குருமூர்த்தி சொன்னது மனதில் நினைவுக்கு வர யாரும் ஸ்ரீகுருவை பற்றி கூறாமல் மௌனமாக இருந்தார்கள். அதை பார்த்த அந்த மன்னர் அவர்களிடம், ஐயா, நான் முகமதிய மன்னராக இருந்தாலும் என் நாட்டில் உங்கள் மதத்தையும் உங்களையும் கௌரவிக்கிறேன். நான் சுவாமியை வேண்ட வந்தவனே, ஆகையால் தயவு கூர்ந்து சுவாமி இருக்கும் இடத்தை சொல்லுங்கள் என்று வேதனையுடன் மன்றாடினான். அவரின் வேதனை பார்த்து, சுவாமி அனுஷ்டானத்திற்காக சங்கமத்திற்கு சென்றிருக்கிறார்கள், மத்தியான சமயத்திற்கு இங்கே வந்து விடுவார் என்று கூறினார்கள். உடனே மன்னர் தன்னுடன் வந்த பரிவாரங்களை அங்கேயே விட்டுவிட்டு தனியாக வேகமாக சங்கமத்திற்கு சென்று சுவாமியை பார்த்து சாஷ்டாங்கமாக வணங்கி நின்றான். சுவாமி மன்னரை பார்த்து, எனது சேவகனான உன்னை எத்தனை நாள் கழித்து பார்த்தேன் என்று கூறி அவனிடம் தன் கருணை பார்வையை செலுத்தினார். உடனே மன்னருக்கு முற்பிறவியின் நினைவு வந்து உடலெல்லாம் சிலிர்த்தது. ஒரு மயக்க நிலை வந்தது. இதிலிருந்து மீண்டு ஆனந்தத்துடன் கண்களில் நீர் வர சுவாமியை வணங்கி, தேவா, நான் முற்பிறவியில் உங்கள் சேவகனான வண்ணான் தான். இந்த ஏழையை இத்தனை நாள் ஏன் உதறிவிட்டீர்கள்? அரச போகங்களில் விழுந்து இத்தனை நாள் உங்களை மறந்தேன். முன்பு நான் சேவித்த உங்கள் பாதங்களை கண்டு கொள்ள முடியவில்லை. என்னை ஆசிர்வதித்து பிறவிகள் இல்லாமல் முக்தி பெறுமாறு செய்யுங்கள் என்று வேண்டினான். சுவாமி அப்படியே ஆகட்டும் என்று ஆசிர்வதித்தார். உடனே அந்த மன்னர் தனக்கு வேதனை கொடுத்து கொண்டிருந்த புண்ணை குணமாக்க சொல்லி வேண்டினார். அதற்கு குரு, எங்கே உன் புண்ணை காண்பி என்று கேட்டார். மன்னர் தொடையில் இருந்த கட்டை அவிழ்த்து பார்க்க அங்கே இருந்த புண் வடு இல்லாமல் போயிற்று. இதை பார்த்த மன்னர் ஆச்சரியப்பட்டு சந்தோஷம் அடைந்து சுவாமியின் பாதங்களில் விழுந்து வணங்கி, சுவாமி, உங்கள் அருளினால் அரசனானேன். செல்வங்களுக்கு அளவே இல்லை. பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் இருக்கிறார்கள். எனக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் நீங்கள் கொடுத்த செல்வத்தை நீங்களே நேரில் பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதை நீங்கள் நிறைவேற்றிவிட்டால் நான் அனைத்தையும் விட்டுவிட்டு உங்கள் பாதங்கள் அருகில் இருந்து சேவித்துக் கொண்டிருப்பேன் என்று வேண்டினான். அதற்கு சுவாமி, டேய், சன்னியாசிகளான நாங்கள் உங்கள் முகமதிய ராஜ்யத்திற்கு வருவது நல்லதல்ல. மேலும் நீங்கள் பசுக்களை கொன்று உண்ணுவது எங்கள் மதாச்சாரத்திற்கு எதிரானது. ஆகையால் நாங்கள் எப்படி அங்கே வர முடியும் என்றார். அதற்கு அவன் வேதனையுடன், நான் தற்பொழுது முகமதியராக பிறந்தாலும் முற்பிறவியில் உங்கள் சேவகன்தான். அதுவும் இல்லாமல் இந்த அரச பதவியும் செல்வமும் நீங்கள் கொடுத்த வரம்தான். ஆகையால் நீங்கள் ஒரு முறை என் நாட்டிற்கு வந்து என் பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் பார்த்தால் எனக்கு சந்தோஷமாகும் என்று மீண்டும் மீண்டும் வேண்டினான்.
அப்படி அந்த மன்னன் வேண்ட குருமூர்த்தி மனதில், நான் இனிமேல் இந்த உலகில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் கெட்டவர்கள் பாவிகள் நம்மிடம் வந்து சேருவார்கள், கலியுகம் பிரபலமாகிக் கொண்டிருக்கிறது, ஆகையால் முற்பிறவியில் என் சேவகனான இவனின் வேண்டுதலை நிறைவேற்றி கிரகங்களில் ஒன்றான குரு சிம்ம ராசிக்கு பெயரும் பொழுது வரும் கௌதமி நதி புஷ்கரத்திற்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தை சொல்லி அங்கே சென்று மறைந்துவிட வேண்டும் என்று நினைத்து அரசனின் வேண்டுதலை அங்கீகரித்தார். முகமதிய மன்னர் சந்தோஷமடைந்து ஸ்ரீகுருவை பல்லக்கில் அமர வைத்து குருவின் பாதுகைகளை தலையின் மேல் வைத்து கொண்டு நடந்து வந்தான். அதை பார்த்த சுவாமி, நீ ஒரு மன்னன், இப்படி பாதுகைகளை தூக்கி கொண்டு நடந்து வருவதை உங்கள் குருமார்கள் பார்த்தால் உன்னை ஏசுவார்கள் என்று சொல்ல, அவன், சுவாமி, நான் மன்னன் எப்படி ஆவேன்? நான் உங்களின் சேவகனான வண்ணான் தான். பரிசவேதி தொட்டதினால் இரும்பு தங்கமாக மாறும் ரீதியாக உங்கள் அருளினால் மன்னரானேன். நீங்கள்தான் மன்னர், நான் உங்கள் சேவகன் என்று சொல்லிக்கொண்டு மடத்தின் அருகில் வந்து தன்னுடைய ரதங்கள் குதிரை படைகளை சுவாமிக்கு காண்பித்தான். குருமூர்த்தி அவைகளை பார்த்து சந்தோஷம் அடைந்து அவனிடம், நாம் வெகு தூரம் செல்ல வேண்டும், என் கட்டளைப்படி குதிரை மேல் ஏறி வா என்றார். மன்னரும் அப்படியே செய்து எல்லோரும் புறப்பட்டார்கள். சிறிது தூரம் சென்ற பிறகு சுவாமி மன்னரிடம், நாங்கள் உன்னுடன் வந்தால் எங்களின் அனுஷ்டானம் தடைப்பட்டுவிடும். ஆகையால் நாங்கள் வேகமாக சென்று உன் வைடூரிய நகரத்தில் உள்ள பாபநாச தீர்த்தத்தின் அருகில் இருப்போம். எங்களுடன் அங்கே வந்து சேருங்கள் என்று கூறி கண்ணுமைக்கும் நேரத்தில் சுவாமி மாயமாகிவிட்டார். அப்படி மாயமாகிய சுவாமி வைடூரிய நகரத்தில் உள்ள பாபநாச தீர்த்தத்தில் சென்று நீராடி அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்தார். சுவாமி அங்கு வந்தது வைடூரிய நகரத்தில் இருக்கும் சாயம் தேவனின் மகன் நாகநாதன் தெரிந்து கொண்டு சுவாமியிடம் சென்று சீடர்களுடன் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து அவருக்கு சகலவிதமான பூஜைகள் செய்து பிச்சை செய்தான். அப்பொழுது சுவாமி நாகநாதனிடம், உங்கள் நாட்டின் முகமதிய மன்னர் என்னை தேடி பாபநாச தீர்த்தத்திற்கு வந்து நான் இங்கே இருப்பது தெரிந்து கொண்டு இங்கே வரலாம். அவர் இங்கே வந்தால் உங்கள் ஆச்சாரங்களுக்கு வில்லங்கம் ஏற்படலாம். ஆகையால் நான் இங்கிருந்து சென்று விடுவேன் என்று சொல்லி சீடர்களுடன் சென்றார். இதற்குள் மன்னர் சுவாமியின் சக்தி தெரிந்தவரானதால் சுவாமியை துதித்து கொண்டு பரிவாரங்களுடன் வேகமாக பயணித்து மாலை நேரத்திற்கு சுவாமி இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். நகரை அழகாக அலங்கரிக்கச் சொல்லி சுவாமியை வணங்கி நகருக்குள் வர சொல்லி அழைத்தார். சுவாமி பல்லக்கில் வர மன்னர் தன் பரிவாரங்களுடன் சுவாமியுடன் நடந்து நகரெல்லாம் ஊர்வலமாக அழைத்து சென்றார். அந்த ஊர்வலத்தின் போது இந்துக்கள் நல்லோர்கள் எல்லோரும் சுவாமிக்கு ஆரத்தி எடுத்தார்கள். மன்னர் பிற மதத்தின் சன்னியாசியை வணங்கி ஊர்வலம் செய்வதை பார்த்து முகமதியர்கள் மன்னரை தூற்றினார்கள். ஆனால் அங்குள்ள நல்லோர்கள் மன்னர் செய்யும் இந்த செயலுக்கு அவரை போற்றினார்கள். ஊர்வலம் அரச மாளிகை அருகில் வந்தடைந்தவுடன் சுவாமியை தரையின் மேல் நடக்க விடாமல் வழியில் புது துணிகள் போட்டு அவற்றின் மேல் நடக்க வைத்து மாளிகைக்கு அழைத்து சென்று சிம்மாசனத்தில் அமர வைத்து அவரே வெண் சாமரைகள் வீசலானார். தன் ராணிகளையும் அந்தப்புற பெண்களையும் பிள்ளைகளையும் பேரன்களையும் வரவழைத்து சுவாமிக்கு பாத பூஜை செய்ய வைத்தார். சுவாமி எல்லோரையும் ஆசீர்வதித்து மன்னரை பார்த்து, உன் கோரிக்கை நிறைவேறியதா என்று கேட்டார். அதற்கு மன்னர், சுவாமி, இனி வாழ்வு முழுவதும் உங்கள் சேவை தவிர வேற எந்த கோரிக்கையும் இல்லை என்று சொன்னார்.
அப்படியென்றால் அரச பொறுப்புகளை உன் மகன்களிடம் ஒப்படைத்துவிட்டு ஸ்ரீசைலம் வந்திடு, அங்கே மீண்டும் எங்களை பார்க்கலாம் என்று கூறி தன் சீடர்களுடன் புறப்பட்டு கோதாவரி நதியில் நீராடி மடத்திற்கு வந்துவிட்டார்கள். கானகாபுரவாசிகள் சுவாமியை வணங்கி பூஜை செய்தார்கள். அவர்களை பார்த்து சுவாமி, எங்கள் புகழ் உலகமெல்லாம் தெரிந்துவிட்டது. கலியுகத்தில் தீய செயல்கள் அதிகரிக்கும். ஆதலால் தீயவர்கள், மோசக்காரர்கள், பிற மதத்தினர் இங்கு வந்து எங்களை துன்பப்படுத்துவார்கள். அதன் பொருட்டு நாங்கள் ஸ்ரீசைலம் சென்று விடுவோம். ஆனாலும் பக்தர்களை காப்பாற்ற மறைமுகமாக இங்கேயே இருப்போம் என்றார். நாமதாரகா, அன்று வரை மனித உருவில் இருந்த ஸ்ரீகுரு மறைமுகமாக அங்கேயே இருந்து இன்று வரை பக்தியுடன் தன்னை நாடி வரும் பக்தர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் எல்லோரும் பக்தியுடன் கானகாபுரம் சென்று குரு சரித்திரத்தை பாராயணம் செய்து ஸ்ரீகுருவின் அருளையும் ஆசியையும் பெறுங்கள் என்று சித்தமுனி கூறினார்.